பெண்களோட பாதத்தை வச்சு அந்த வீட்டில் பணப்பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்க. அந்த விஷயத்த அந்த விஷயம் வந்து உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பெண்கள் வந்து மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியவங்க. அதனால் அவங்களோட பாதம் வந்து எப்போவுமே தூய்மையாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பாதத்தில் வந்து எந்த அழுக்கு இந்த மாதிரி எதுவுமே சேரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பாதத்தில் வந்து நம்ம வந்து காலில் வந்து மெட்டி போடும்போது மெட்டி போடுறதுக்கு அடியில் வந்து கருப்பாக அந்த மாதிரி எதுவுமே அழுக்கு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, பாதத்தோட பின் சைடு வந்து கருப்பாக ஒரு சில பேருக்கு வந்து இருக்கும். அது வந்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் போகவே செய்யாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து பாதத்தை எந்த அளவுக்கு தூய்மையாக வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த வீட்டில் பணப்பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா சொன்னாங்க. இது எந்த வகையில் உண்மைன்னு தெரியல. அதனால் பாதத்தை எப்போவுமே பெண்கள் வந்து தூய்மையாக வச்சுக்கணும். மெட்டி போடுற இடத்த மெட்டி போடுற இடத்துல அழுக்கு சேராமல் பார்த்துக்கணும். கொலுசு போட்டிருந்தோம் அப்படின்னா அதில் அழுக்கு சேராமல் காலுக்கு அடியில் கருப்பாக அந்த மாதிரி வராமல் மேக்சிமம் பார்த்துக்கணும். ஹீட்டான உடம்புக்கு வரதான் செய்யும். ஆனாலும் நம்ம வந்து அழுக்கு சேராமல் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீட்டில் பணப்பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா சொன்னாங்க. இது எந்த வகையில் உண்மைன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சோ படலையோ, ஆனால் நம்ம பா கண்டிப்பாக நம்ம பாதத்தை சுத்தமாக வச்சுக்கிறது நமக்கு நல்லது தான். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.